எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெங்காயம் தக்காளி பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து சைடிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இப்போ மோர் குழம்பு, அப்புறம் வந்து தயிர் சாதம், அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து த சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோர் குழம்போட ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விட்டுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயமாக ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நான் மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா தக்காளி பழத்தோட அளவு வந்து ஒன்றா கூட மாற்றிக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம புளி சேர்ப்போம். ஸோ எந்த புளிப்பு வேணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பாதி கேப்சிகம் நான் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் இல்லைனா கூட நம்ம பஜ்ஜி மிளகா இருக்கு இல்லையா, அது கூட ஒரு பாதி பஜ்ஜி மிளகா வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அதுவும் நல்லா வாசனையாக காரமும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் இது நல்லா வதங்கட்டும். இது வந்து நீங்கள் சாப்பாடோடு சேர்த்து குழம்பு சாதம் அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் சாப்பிடணும்னு இல்லை, இட்லி தோசையோட சப்பாத்தியோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். புளியெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால சட்டுன்னு வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டோம். உப்பையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். ஓரளவு உப்பு எல்லா பக்கமும் நல்லா வதங்கட்டும். இந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்குற சமயத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. புளி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏற்கனவே தக்காளி பழம் சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால் ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை வந்து கரைச்சிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த தண்ணியிலே வந்து இது நல்லா வேகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல இதெல்லாம் ஓரளவு குழஞ்சி கிடைக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா புளியோட பச்சை வாடையெல்லாம் போகட்டும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறமா நான் இதில் வந்து தேங்காவும் சீரகமும் அரைச்சி சேர்த்துக்கிறேன். இதையே நீங்கள் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்தா இன்னும் நல்லா கிரேவி கிடைக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து பச்சை வாடை போனதுக்கப்புறமா கிண்டி இறக்கிட்டு தேவையான அளவு மல்லித்தழையும் சேர்த்து இறக்குனிங்கன்னா சூப்பரான வெங்காயம் தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. மோர் குழம்போடு சாப்பிடும்போது சூப்பரான காம்பினேஷனுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.